வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சென்ட்ரல் பேங்க் இருக்குங்க. இந்திய நாட்டுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்க மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு இருக்கு. ஸோ இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே ஒரு இருப்பு, கை இருப்பு, ரிசர்வ் வச்சிருப்பாங்க. அதை வந்து எக்கனாமிக் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துவார்கள். அந்த மாதிரி எடுக்கும்போது உலகத்தில் இருக்கிற அந்த ரிசர்வ் சென்ட்ரல் பேங்க்ஸ்ல எவ்வளோ ரிசர்வ் வச்சிருக்காங்க அந்த இன்ஃபோகிராஃபியாக கொடுத்துருங்க பாருங்க. முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்காவுடைய Federal Reserve, seven point five trillion dollars வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஜப்பான் இருக்குது, சைனா இருக்குது, ஜெர்மனி இருக்குது, பிரான்ஸ் இருக்குது. இந்தியாவுடைய பொசிஷன் பத்தாவது இடத்துல இருக்கோங்க, point eight one trillion dollar. ஒரு ட்ரில்லியன் டாலர் இன்னைக்கு மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது லட்சம் கோடி ரூபாய், ரைட்டுங்களா? அது பெருக்கி பார்த்துக்கோங்க. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ஏழு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் வச்சிருக்காங்க அமெரிக்கன் ஃபெடரல் ரிசர்வ். அதுக்கப்புறம் சைனா, ஜப்பான்ல கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை ட்ரில்லியன் டாலர்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் இந்தியா பத்தாவது இடத்துல இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு மிக நல்ல அச்சீவ்மெண்ட் தாங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து இந்திய நாட்டுடைய வளர்ச்சியை காமிக்குது. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.